ஒருத்த வாழ்க்கையில நிறைய தவறுகள் பண்ணிட்டான், நிறைய பாவம், ஏகப்பட்ட பாவம் பண்ணிட்டான். அப்புறம் கொஞ்சம் வயது ஆக ஆக லேசா பயம் வருது. சரி, இந்த பாவம்லாம் நிறைய பண்ணிட்டேன், நிறைய தப்பு பண்ணிட்டேன். கோவிலுக்கு அவரவர் இந்த அந்தந்த மதத்தை சேர்ந்தவர்கள் அந்தந்த கோயில்னு வச்சுக்கலாம், அது எந்த கோவிலா வேணா இருக்கலாம். அந்த கோவிலுக்கு போயிட்டா சரியாயிரும். சரி, கோயிலுக்கு வேணா போயிடலான்னு ஒரு நாள் கிளம்பிட்டான் கோயிலுக்கு போறதுக்கு. கோயிலுக்கு போய்கிட்டே இருக்கிற வழியில பாதியில அவனுடைய வாழ்க்கை நிறைவு பெற்று விட்டது. கல்யாண மண்டபத்துல அதுக்கு மேல சொல்லக்கூடாது, அவ்வளவுதான் சொல்லணும். வாழ்வினுடைய நிறைவு வந்து விட்டது அவனுக்கு. இப்ப சண்டை யாருக்குன்னா தேவலோகத்துல சண்டை. இந்த ஆளை சொர்க்கத்துக்கு அனுப்புவதா நரகத்துக்கு அனுப்புவதான்னு சண்டை. சில பேர் சொன்னாங்க, நிறைய தப்பு பண்ணிட்டான், நிறைய பாவம் பண்ணிட்டான், இவனெல்லாம் சொர்க்கத்துல சேர்க்கவே கூடாது, நரகம்னு சொல்றாங்க. சில பேர் சொல்றாங்க, தப்பு பண்ணாங்க, பாவம்லாம் செஞ்சாங்க, ஆனா கோயிலுக்கு போகணும்னு கிளம்பிட்டான் பாருங்களேன், அதனால சொர்க்கத்துக்கு போற. ரெண்டு பேருக்கும் சண்டை. கடவுள் கடைசியில சொன்னார், என்னப்பா சொல்றீங்க, சொர்க்கமா நரகமா? சாமி நீங்க தான் சொல்லணும் சாமி, ஏன்னா சில பேர் சொர்க்கம்ன்றாங்க, சில பேர் நரகம். சாமி சொன்னாரு, சரி அவன் வீட்டுல இருந்து கோவில் மட்டும் இருக்கிற டிஸ்டன்ஸை அளந்து பாருங்கடான்ட்டு. இப்ப வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற கோயில் இல்ல, பல தூரம் பல மைல்கள் போக வேண்டிய நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற கோயில். ஸோ எல்லாரும் டிஸ்டன்ஸா அளந்தாங்க. அளந்து சொன்னாங்க, சரி அளந்துட்டீங்களா, இந்த ஆளு எந்த தூரம் மட்டும் போனானோ அதை மெஷர் பண்ணுங்க. மெஷர் பண்ணிட்டாங்க. சரி, வீட்டுக்கும் கோவிலுக்கும் இருக்கிற பாதையில மிட் பாயிண்ட், நடுப்புள்ளி, அதை மெஷர் பண்ணுங்க. அதையும் மெஷர் பண்ணிட்டாங்க. இந்த நடுப்புள்ளிக்கு முன்னாடி அவன் இருந்தா நரகத்துக்கு அனுப்பிச்சிருங்க, நடுப்புள்ளிக்கு அப்பால இருந்தா சொர்க்கத்துக்கு அனுப்பிச்சிருங்க. சாமி இது ஒத்துக்கிறீங்களா? ஒத்துக்கிறீங்களா? எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. வேக வேகமா மெஷர் பண்ணி பாக்குறாங்க. நடுப்புள்ளியிலிருந்து அந்த ஆளு ஒரு அடி அந்த பக்கம் வச்சுட்டான், ஒரு அடி சொர்க்கத்துக்கு அனுப்பிச்சிட்டாங்க. இப்போ தேவர்கள் எல்லாம் கடவுளிடம் கேட்டார்கள், ஒரு அடியில ஒரு ஆள் தப்பிச்சிட்டான், ஒரு அடியில ஒரு ஆள் தப்பிச்சிட்டான், அந்த அடி எந்த அடி என்று கேட்டார்கள். இவ்வளோ அடி நடந்து வந்திருக்கான்ல, ஒரு 500 அடி, 1000 அடி, 10,000 அடி நடந்து வந்திருக்கான்ல, இதில் அவன் வைத்த எந்த அடி அவனை காப்பாற்றியது என்று எல்லாரும் கடவுளிடம் கேட்டார்கள். கடவுள் சொன்னார், வீட்டிலிருந்து கிளம்பி அவன் எடுத்து வைத்த முதல் அடிதான் அவனை காப்பாற்றியது என்று சொன்னார். இந்த கதை ரொம்ப முக்கியமான கதை. ஏன்னா சொர்க்கம் இருக்கா நரகம் இருக்கா அதெல்லாம் வேற. எது ஒன்றிலும் எந்த அடி முக்கியமான அடி என்றால், இந்த பாதையிலே போக வேண்டும் என்று நீங்கள் எடுத்து வைக்கிற முதல் அடி இருக்கிறது பாருங்கள், அதுதான் நம்மை காப்பாற்றுகிற அடி, அதுதான் நமக்கு வெற்றி தரப்போகிற அடி.
வாழ்றது ரொம்ப கஷ்டங்க. நீங்கெல்லாம் எப்பவாவது அப்பப்போ வருவீங்களா இருக்கும், எல்லாருமே வருவீங்க ஏதாவது ஒரு வேலைக்காக. அப்படி வர்ற போது உங்களில் சில பேருக்கு கொஞ்சம் பிரமிப்பா இருக்கும், அதுவும் முதல் முறை வரும்போது இருக்கும். ஆனா எப்படா நம்ம ஊருக்கு திரும்பி போவோன்ற எண்ணம் ரெண்டாவது நாள்லயே உங்க எல்லாருக்கும் வந்துடும். இப்ப 2 நாள் வந்துட்டு போற உங்களுக்கே அப்படி இருந்தா அங்கேயே இருக்கிற எங்களுடைய மனநிலையை நீங்கெல்லாம் தயவு செஞ்சு யோசிச்சு பார்க்கணும். இப்ப பாருங்க, முன்னாடிலாம் இந்த மாதம் மும்மாரி பொழிந்ததான்னு சினிமால மன்னர் வேஷம் போட்டவர் மந்திரியை பத்தி கேட்பாரு, பார்த்திருக்கீங்களா? அமைச்சர் அவர்களே, மாதம் மும்மாரி போய் பொழிந்ததா? நான் இப்ப நினைச்சுப்பேன், மழை பெஞ்சுதா இல்லையான்னு சொல்லக்கூட உனக்கு ஒரு ஆள் வேணுமாயா, நீயா பார்க்க மாட்டியா? ஏன்னா அவ்வளவு ஒழுங்கா மழை பொழிந்து கொண்டிருந்தது ஒரு காலத்திலே. மாதம் மும்மாரி என்பது மாறி பருவமழை என்று வந்தது, மான்சூன் ரெயின்ஸ். பருவமழை என்பதும் மாறி புயல் மழை என்பது வந்தது எங்க ஊருக்கு குறிப்பா. இப்ப அதுவும் கிடையாதுங்க. இந்த புயல் வந்தது, மழையை பொழிஞ்சுது, போக மாட்டேங்குது, காத்துதான் அடிக்குது. அது எங்கிட்டு நகருதுன்னு அதுக்கும் தெரியல, மத்தவங்களுக்கும் தெரியல. குறிப்பா வானிலை மையத்துல இருக்கிறவங்களுக்கு சுத்தமா தெரியல. அது தெற்கால போகும்னு சொல்றாங்க, அது வடக்கால போகுது. அது மேற்கால போகும்னு சொல்றாங்க, அது கிழக்கால போகுது. அதி விரைவில் காற்று வீசுன்றாங்க, கம்முன்னு இருக்கு. காற்றும் மழையும் குறைந்ததுன்றாங்க, அடிச்சு ஊத்துது. இந்த புயல் மழை முன்னாடிலாம் எங்களுக்கு தெரியும் நவம்பர் மாசம் தான் வரும். இப்ப அதுவும் நிச்சயமா சொல்ல முடியாது. நவம்பர்ல வந்தாலும் வரும், டிசம்பர்ல வந்தாலும் வரும், வந்தாலும் வரும், வராட்டாலையும் வராது. இப்படி ஒரு ஊர்ல நாங்க வாழறோம். அது தவிர ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறதுன்றது எங்க ஊர்ல என்ன சாத்தியமா? அது நான் சாலி கிராமம்னு ஒரு இடத்துல இருக்கேங்க. தமிழர்களினுடைய பண்பாடு என்னவென்றால் எங்க வீட்டுக்கு வாங்க அப்படின்னு கூப்பிடுறது தான் தமிழர்களினுடைய பண்பாடு. ஆனா நான் யாரையுமே கூப்பிட மாட்டேன். பண்பாட்டு மீறி நான் அப்படி செய்யறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா எங்க வீட்டுக்கு அந்த பகுதிக்கு வருவதே ஒரு பெரிய தண்டனை. வந்துருவீங்க நீங்க. மெட்ரோ ரயில் ஒரு பக்கம் ரோட தூண்டி இருப்பாங்க, இன்னொரு பக்கம் சாலையை விரிவு செய்வதற்காக சாலையை தூண்டிருப்பாங்க. நடுவுல இருக்கிற இடத்துல ஒரு எரும மாடு, ஒரு சைக்கிள், ஒரு 10 ஆடி காரு, இதுக்கு நடுவுல தான் நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். இதெல்லாம் யோசிச்சு பார்த்து கவலையோட நேத்திக்கு வரும் இந்த நேரம் மட்டும் நான் வருவேனா இல்லையான்றது உறுதி இல்லை. ஏனென்றால் நேற்றைக்கு சென்னையிலே ஏர்போர்ட்டே மூடப்பட்டது. நான் நேத்திக்கு இங்க இருக்கிற பெண்களுக்கெல்லாம் தெரியும், ஒரு இடத்துக்கு கிளம்புறது நமக்கு ஈஸியாங்க. சொல்லுங்க நீங்க நம்ம வேதனைய. வீட்டுல எல்லாத்தையும் பார்த்து பால் இருக்கா, மோர் இருக்கா, தயிர் இருக்கா, சோறு இருக்கா, பொரியல் இருக்கா, எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு வேலைக்கார அம்மாவுக்கு அதை செய், இதை செய், இதை செய், பிள்ளைங்களுக்கு எல்லாருக்கும் ஆர்டர் கொடுத்துட்டு கிளம்பி ஏர்போர்ட் போனா ஏர்போர்ட்டையே மூடிட்டாங்க.
திரும்ப வீட்டுக்கு வந்த போன மச்சான் திரும்பி வந்தான் பூமணத்தோடன்னு வீட்டுக்கு வந்துட்டேன். இன்னைக்கு காலையில வரும், ஆனா வராது ரேஞ்சில் விமானம் வருமா வராதுன்னு தெரியும். ஐயா என்ன டென்ஷன்ல இருந்தாங்க. ஆனா அவரை ரொம்ப அவங்க மனைவி அந்த அம்மாவை நான் இருக்கை கூப்பி வணங்குறேன். ரொம்ப அதிர்ஷ்டசாலிங்க அந்த அம்மா, கொஞ்சம் கூட டென்ஷன் ஆக மாட்டேங்கிறாரு. அம்மா எனக்கு நம்பிக்கை இருக்கிறதும்மா, நீங்க வந்துருவீங்கம்மா, இந்த டோன்லயே பேசுறாரு. இதெல்லாம் ஒரு கொடுப்பின்னு வச்சுக்கோங்க. இன்று காலை வரை கூட உறுதியா இல்லைங்க விமானம் கிளம்புமா கிளம்பாத ஏர்போர்ட். ஏன்னா மத்ததெல்லாம் புயல் கடந்துட்டா கூட ஏர்போர்ட்ல இருக்கிற தண்ணி இருக்கு பாருங்க, அதனாலயே ஏர்போர்ட்டை மூடி வச்சிருக்காங்க. அப்புறம் 10 மணி நாங்க, 11:30 மணி நாங்க, 1:30 மணி நாங்க, 3:30 மணிக்கு கிளம்பிச்சு. 3:30 மணிக்கு கிளம்பி விமான நிலையத்திலிருந்து அப்படியே இங்கு வருவதனால் தாமதமானது. ஆனால் எப்படியும் நீங்க வந்துட்டீங்க, உங்களுக்கு நன்றின்னு சொல்லி சகோதரர் சொன்னாரு. நன்றி எனக்கல்ல, உங்களினுடைய பன்னாரி அம்மனுக்கு தான் அந்த நன்றியை சொல்ல வேண்டும். சார் அவன் மனசு வச்சுட்டா அப்புறம் யாராவது மாத்த முடியுமா? அத அவன் நினைச்சா வரலாம், இல்லைன்னா வர முடியாது. அந்த மகாமாரியினுடைய ஒரு சக்தி என்னை இந்த இடத்திலே கொண்டு வந்து நிறுத்தியது. அதனால் முதல் வணக்கத்தையும் நன்றியையும் பண்ணாரி அம்மனுக்கு தெரிவித்துக் கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். ரொம்ப நல்லா இருக்கு ஊர். அதுவும் சார் சொல்ல சொல்ல எனக்கு ஆசையா இருந்தது. சரி புட்ரா ஒரு வீட்டை சத்தியமங்கலத்துல என்று இங்கேயே வசித்து விடலாமா என்று மிகுந்த மகிழ்ச்சியோடும் நிறைவோடும் இந்த இடத்திலே நிற்கின்றேன். முதல் விஷயம் இந்த திருமண மண்டபத்தை பற்றி. நான் சென்னையிலிருந்து வரேன். சென்னையில இருக்கிற திருமண மண்டபங்களை பற்றி நீங்க நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. மிகுந்த பிரம்மாண்டமான மண்டபங்கள் உண்டு. ஆனால் உண்மையில் மனதார என் நெஞ்சத்திலிருந்து சொல்லுகின்றேன், அந்த மண்டபங்களில் கூட இல்லாத ஒரு சிறப்பை இங்கே நான் பார்க்கின்றேன். இந்த அம்மாவை இப்படி கூப்பிட்டா எல்லா இடத்துலையும் இப்படித்தான் சொல்லுவாங்கன்னு நினைக்காதீங்க. உண்மையில சத்தியமா, ஏன்னா திருமண மண்டபத்தில் ஆடியோ எப்போ சரியாவே இருக்காது. கேட்டிருக்கீங்களா நீங்க? திருமண மண்டபத்துல பட்டிமன்றம் நடத்தினா அதை விட பெரிய தண்டனை இல்லைன்னு நாங்கெல்லாம் சொல்லுவோம். ஒரு திருமண மேடையில கல்யாண பொண்ணு மாப்பிள்ளைய வச்சுக்கிட்டு இப்படி ஒரு மைக்கை வச்சு என்னை பேச சொல்றாங்க. அத்தனை ஜனம் பேசுது எனக்கு கேக்குது, நான் பேசுறது யாருக்குமே கேட்கல. அவ்வளவு எக்கம் இருக்கும் திருமண மண்டபங்களில். அப்புறம் நம்ம நல்ல நேரம் பாருங்க, ஒரு திருமண மண்டபத்துல மைக்கை கொடுத்து பேச ஆரம்பிச்சா அப்பன்னு பார்த்து ஒருத்தர் மொய் எழுதுறவங்களா வாங்கன்றாங்க. கொஞ்சம் ஈரியா நான் பேசிக்கிறேனே கேட்க மாட்டாங்க நம்ம ஜனங்கள். அதுவும் உங்க ஊர்ல எல்லாம் அந்த பந்தி மரியாதையெல்லாம் இன்னும் இருக்குங்க ஐயா.
எங்க ஊர்ல அதெல்லாம் எதிர்பார்க்கணும். நீங்க சென்னையில திருமணத்துக்கு வந்தா 6 மணின்னு போட்டா 6 மணிக்கு போயிடாதீங்க, மானக்கேடு உண்டாகும். கல்யாண பொண்ணு 7:45க்கு தான் வரும், கல்யாண மாப்பிள்ளை 8:30க்கு தான் வருவாரு. கல்யாண பொண்ணோட அம்மாவிலிருந்து பாட்டியிலிருந்து அத்தனையும் பியூட்டி பார்லருக்கு போயிட்டு 9 மணிக்கு தான் வரும். நீங்க மொய் பணத்தை கவரை வச்சுக்கிட்டு யார்கிட்ட கொடுக்கறதுன்னு தேடிக்கிட்டு, ஆனா ஒருத்தர்கிட்ட கொடுக்கல, அவர் இருப்பாரு, பியூட்டி பார்லருக்குலாம் போக மாட்டாரு. யாரு? கல்யாண பொண்ணோட அப்பா, அவர் இருப்பாரு. நம்பி அவர்கிட்ட மொய்க்க. அப்ப பொண்ணு மாப்பிள்ளை வந்துட்டா கூட அந்த மொய் கியூல சேர்ந்துக்கணும். நீங்க போய் ஜோதியில ஐக்கியமாகணும். அந்த கியூ அப்படியே நகர்ந்து பந்தி கியூவா மாறிடும். அப்படியே பந்திக்கு போகணும். நீங்க பந்திக்கு போனோம்னு என்ன செய்வீங்க? உங்க ஊர்ல எல்லாம் மரியாதைங்க, சாப்பிட கூப்பிட்டாதான் நீங்களாம் சாப்பிட போவீங்க. ஐயா சாப்பிட வாங்குற. எங்க ஊர்ல நாங்க அதெல்லாம் செய்ய மாட்டோம். நாங்க பந்தி நடக்கிற இடத்துக்கு போய் சாப்பிட்றவங்கள சீக்கிரமா எழுந்துக்க கூடிய தகுதி இருக்கிறவங்களை தேர்ந்தெடுத்து அவருக்கு பின்னாடி போய் நாங்க நிப்போம். இதுதான் எங்க ஊர் பந்தி மரியாதை. இப்படித்தான் நான் சாப்பிட்ற போது பின்னாடி இளைஞர்கள் 2-3 பேர் வந்து நின்னாங்க. நான் அப்பதான் இலையை விரிச்சு தண்ணியை தெளிக்கிறேன். ஒரு பையன் இன்னொருத்தர்ட்ட சொல்றான், ஏய் இந்த ஆண்டி சீக்கிரம் சாப்பிட்டுருவாங்கடான்றான். அப்புறம் எல்லாம் முடிஞ்சு பாயசம் கொடுப்பாங்கல்ல, இந்த ஆண்டி பாயசம் எல்லாம் சாப்பிட மாட்டாங்கடா அவன் சொல்றான். நான் சாப்பிட்டுட்டு எந்திரிக்கிறதுலயே குறியா இருப்பான். இந்த பெரியவங்கெல்லாம் இருக்கீங்க, நீங்கெல்லாம் வந்து கூப்பிட்டா தான் நாங்க சாப்பிட வருவோம். அதுதான் அப்படிலாம் இருக்கிறவங்க சென்னைக்கு வரவே கூடாது. இந்த மாதிரியான மண்டபங்கள்ல என்ன பேசிக்கிட்டு இருக்கேன், மொய் சொல்லிட்டாரு. உடனே கூட்டம் அம்முது வந்து தள்ளுறாங்க. பொண்ணு மாப்பிள்ளைய பார்த்துட்டு அந்த கூட்டம் தள்ளி தள்ளி என்ன தள்ளிக்கிட்டே இருக்காங்க. ஒரு பாட்டியம்மா என்கிட்ட சொல்லிச்சு, பருமா ஒன்றும் கவலைப்படாத, இங்க ரொம்ப கூட்டமா இருக்கு, பக்கத்துல மணமகள் அறைன்னு இருக்கு, அங்க ஒருத்தருமே இல்லை, நீ போய் அங்க பேசு, தொந்தரவே இருக்காதுங்க. ஆனா இதுல எனக்கு ரொம்ப என்ன பிடித்தது என்றால் ஆடியோ ரொம்ப பிரமாதமா இருக்கு. எக்கோ இல்லாத நல்ல ஆடியோ இருக்கிற ஒரு அரங்கமாகவும் இந்த திருமண மண்டபம் மிளிர்கிறது. இன்றைக்கு திறக்கப்பட்ட அந்த 3 அரங்கங்களும் என் மனதிலே தோன்றிய வார்த்தை நல்ல லட்சுமிகரமா கலையா இருந்தது. இது சென்னையில ரொம்ப பெரிய திருமண மண்டபங்கள்ல ஒண்ணு ஏவிஎம் ராஜேஸ்வரி திருமண மண்டபம் ஐயா. அது கூட இப்ப ரெனோவேஷன் போயிட்டு இருக்கு. அந்த திருமண மண்டபத்துல ஒரு மினி ஹால் இருக்கு. ஆனா அந்த 2 ஹாலையும் பார்த்த உடனே நமக்கு சில சமயம் என்ன தோணுனா, அந்த அரங்கம் ரொம்ப பெருசு, மினி ஹால் ரொம்ப சிறியது. நமக்கு தேவை இது ரெண்டுத்துக்கும் நடுவுல ஒண்ணுன்னா அது கிடையாது. அங்க அந்த மாதிரி அங்க இருக்கவே இருக்கும். ஒண்ணு ரொம்ப சின்னதா இருக்கும், ரொம்ப பெருசா இருக்கும். இங்க கிட்டத்தட்ட 4 அரங்கங்கள் எல்லாம் சேர்ந்து எல்லா விதமான நிகழ்வுகள், ஒரு 200 பேர் கலந்துக்கிற ஒரு கார்பரேட் மீட்டிங் இல்லை ஏதோ ஒரு ரோட்டரி மீட்டிங்னா அதுக்கும் இல்ல ஒரு 300 பேர் 350 பேர் இருப்பதற்கான அரங்கம், ஒரு 500 600 பேர் இருப்பதற்கு, ஒரு 2000 பேர் இருப்பதற்கான அரங்கம், எல்லா வசதிகளுக்காகவும் அமைக்கப்பட்ட ரொம்ப ரொம்ப அழகான ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த மண்டபங்களினுடைய திறப்பு விழாவில் ஐயாவோடு சேர்ந்து தனசேகர் ஐயா சகோதரரோடு சேர்ந்து என்னையும் அழைத்ததில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. சகோதரர் சுந்தர் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் சொல்லிக் கொள்ளுவதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இங்க நான் வந்தபோது அந்த பரதநாட்டிய நிகழ்ச்சியினுடைய நிறைவு பகுதியில ஒரு குழந்தை நடனமாடி கொண்டிருந்தார்கள். ரொம்ப அழகான பாவங்கள். ஐயா சொன்னது மாதிரி கலையில் இந்த பகுதி எவ்வளவு செம்மாந்த முறையிலே இருக்கிறது என்பதை அவர்களை பார்க்கிற போது நான் தெரிந்து கொண்டேன். நான் வள்ளிக்கும்மியை பார்க்க முடியல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கூடிய சீக்கிரமே திரும்பி வரேன். எனக்காக ஒரு ஸ்பெஷல் ஷோ. இன்னைக்கு வள்ளிக்கும்மி ஆடினவங்கள எத்தனை பேரு சோசியல் மீடியால வைரல் ஆக போறீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா உங்களுடைய புகைப்படங்கள் நிறைய சோசியல் மீடியால வருது. எவ்வளவு அழகான ஆட்டம், அதற்கு பின்னே இருக்கிற பக்தி, அதற்கு பின்னே இருக்கிற கலை அம்சம். நம்முடைய முருகக் கடவுளை நினைத்து ஆடப்படுகிற இந்த வள்ளி கும்மியில எனக்கு பிடித்தது, there is no age bar. ஒரு நாட்டியம் என்றால் அதுல இந்த ஏஜ்ல அது கிடையாது. நாட்டிய பயிற்சி இருக்கிறவங்க தான் ஆடணும், அதுவும் கிடையாது. அப்ப யார் தாங்க ஆடலாம்னா, நெஞ்சத்திலே குமரக்கடவுளை நினைக்கிற பக்தி இருக்கிறவர்கள் எல்லாரும் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு கலை வடிவம், அபூர்வமான கலை வடிவம். அதுல சகோதரரும் அதுல ஒரு முக்கிய பங்காற்றி இருக்கிறார். அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ரோட்டரி நிகழ்ச்சி என்றால் அதை ஒட்டி நேற்று நடத்தப்பட்ட பேச்சு போட்டிகள். இங்க பரிசு வாங்கிய குழந்தைகள் எல்லாம் அவங்க அப்பா அம்மாவோட வர்றதுக்கு நீங்க அனுமதிச்சிருந்தீங்க. அப்பா அம்மாக்கு இதை விட சந்தோஷம் என்னங்க இருக்க முடியும்? இதை விட அது ஒவ்வொரு அம்மாவும் வருது, அது என்ன கண்ணுல தண்ணி ஒண்ணு ஒண்ணுத்துக்கும். அப்பாக்களுக்கும் அப்படிதான், ஆனா வெளியில காட்டக்கூடாதுன்னே இருப்பாங்க. ஆனா அதுதான் அந்த கண்ணு, அந்த பிள்ளைகளை முன்னிறுத்தி பெற்றோர்களுக்கு ஒரு மரியாதை கிடைக்கிற போது ஒரு பெற்றோரா இருப்பதனுடைய முழு இன்பத்தையும் அனுபவிக்கிற நேரத்தை அந்த பெற்றோர்களுக்கு இந்த மேடையிலே நீங்கள் பெற்றுக் கொடுத்தீர்கள்.
நான் உள்ளே வந்த போது ஒரு தங்கை இங்கே பேசிக் கொண்டிருந்தார். கண்ணில் தெரிந்திடும் பொருளை கைகள் கவர்ந்திட மாட்டாவோ, அட மண்ணில் தெரியுது வானம் இது நம் வசப்படலாகாதோ, எண்ணி எண்ணி பல நாளும் முயன்றிங்கு இறுதியிற் சோர்வோமோ, கண்ணிலும் மண்ணிலும் விண்ணிலும் மேவு பராசக்தியே, எத்தனை வரங்கள் பெருமைகள் மேன்மைகள், தன்னை வென்றால் அவை யாவும் பெறுவது சாத்தியமாகும் என்ற மகாகவி பாரதியினுடைய கவிதை வரிகளை அந்த பெண் இந்த மேடையிலே சொல்லுகிற போது சரியாக நான் வந்து கேட்டேன். அவர்களினுடைய பேச்சு திறமையை வளர்த்தெடுப்பதற்காக நீங்கள் கொடுத்த ஊக்கமும் பரிசு பெற்ற அந்த குழந்தைகளுக்கான என்னுடைய பாராட்டுதல்களையும் இந்த மேடையிலே சொல்லிக் கொள்வதிலே பெருமை அடைகிறேன். ஆனா என்னுடைய பாராட்டு அவங்களுக்கு மாத்திரம் இல்லை, இந்த போட்டியிலே கலந்து கொண்டு பரிசு பெறாதவர்களுக்குத்தான் முதல் பாராட்டை நான் சொல்ல போகின்றேன். ஏன்னா அங்கிருந்து தான் என்னுடைய பேச்சு ஆரம்பிக்கிறது. வெற்றி பெறுவது என்பது வாழ்க்கையில் ஒரு கட்டம், அதுதான் முடிவு அல்ல. அந்த வெற்றி பெறுவதற்கான பாதை இருக்குல்ல, அதுல ஒரு அடி வைக்கணும்னு நினைச்சீங்க பாருங்க, அதுதான் வெற்றி. ஒரு கதை சொல்லட்டா? அவர் சகோதரர் தனசேகர் ஒரு கதை சொன்னோன்னு எனக்கும் கதை சொல்லணும்னு தோணுது. ஒரு கதை சொல்லட்டா? ஒருத்த வாழ்க்கையில நிறைய தவறுகள் பண்ணிட்டான், நிறைய பாவம், ஏகப்பட்ட பாவம் பண்ணிட்டான். அப்புறம் கொஞ்சம் வயது ஆக ஆக லேசா பயம் வருது. சரி, இந்த பாவம்லாம் நிறைய பண்ணிட்டேன், நிறைய தப்பு பண்ணிட்டேன். கோவிலுக்கு அவரவர் இந்த அந்தந்த மதத்தை சேர்ந்தவர்கள் அந்தந்த கோயில் வச்சுக்கலாம், அது எந்த கோவிலா வேணா இருக்கலாம். அந்த கோவிலுக்கு போயிட்டா சரியாயிரும், சரி கோயிலுக்கு வேணா போயிடலான்னு ஒரு நாள் கிளம்பிட்டான் கோயிலுக்கு போறதுக்கு. கோயிலுக்கு போய்கிட்டே இருக்கிற வழியில பாதியில அவனுடைய வாழ்க்கை நிறைவு பெற்று விட்டது. கல்யாண மண்டபத்துல அதுக்கு மேல சொல்லக்கூடாது, அவ்வளவுதான் சொல்லணும். வாழ்வினுடைய நிறைவு வந்து விட்டது அவனுக்கு. இப்ப சண்டை யாருக்குன்னா தேவலோகத்துல சண்டை. இந்த ஆளை சொர்க்கத்துக்கு அனுப்புவதா நரகத்துக்கு அனுப்புவதான்னு சண்டை. சில பேர் சொன்னாங்க, நிறைய தப்பு பண்ணிட்டான், நிறைய பாவம் பண்ணிட்டான், இவனெல்லாம் சொர்க்கத்துல சேர்க்கவே கூடாது, நரகம்னு சொல்றாங்க. சில பேர் சொல்றாங்க, தப்பு பண்ணாங்க, பாவம்லாம் செஞ்சாங்க, ஆனா கோயிலுக்கு போகணும்னு கிளம்பிட்டான் பாருங்களேன், அதனால சொர்க்கத்துக்கு போற. ரெண்டு பேருக்கும் சண்டை. கடவுள் கடைசியில சொன்னார், என்னப்பா சொல்றீங்க, சொர்க்கமா நரகமா? சாமி நீங்க தான் சொல்லணும் சாமி, ஏன்னா சில பேர் சொர்க்கம்ன்றாங்க, சில பேர் நரகம். சாமி சொன்னாரு, சரி அவன் வீட்டுல இருந்து கோவில் மட்டும் இருக்கிற டிஸ்டன்ஸை அளந்து பாருங்கடான்ட்டு. இப்ப வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற கோயில் இல்ல, பல தூரம் பல மைல்கள் போக வேண்டிய நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற கோயில். ஸோ எல்லாரும் டிஸ்டன்ஸா அளந்தாங்க. அளந்து சொன்னாங்க, சரி அளந்துட்டீங்களா, இந்த ஆளு எந்த தூரம் மட்டும் போனானோ அதை மெஷர் பண்ணுங்க.
மெஷர் பண்ணிட்டாங்க. சரி, வீட்டுக்கும் கோவிலுக்கும் இருக்கிற பாதையில மிட் பாயிண்ட், நடுப்புள்ளி, அதை மெஷர் பண்ணுங்க. அதையும் மெஷர் பண்ணிட்டாங்க. இந்த நடுப்புள்ளிக்கு முன்னாடி அவன் இருந்தா நரகத்துக்கு அனுப்பிச்சிருங்க, நடுப்புள்ளிக்கு அப்பால இருந்தா சொர்க்கத்துக்கு அனுப்பிச்சிருங்க. சாமி இது ஒத்துக்கிறீங்களா? ஒத்துக்கிறீங்களா? எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. வேக வேகமா மெஷர் பண்ணி பாக்குறாங்க. நடுப்புள்ளியிலிருந்து அந்த ஆளு ஒரு அடி அந்த பக்கம் வச்சுட்டான். ஒரு அடி சொர்க்கத்துக்கு அனுப்பிச்சிட்டாங்க. இப்போ தேவர்கள் எல்லாம் கடவுளிடம் கேட்டார்கள், ஒரு அடியில ஒரு ஆள் தப்பிச்சிட்டான், ஒரு அடியில ஒரு ஆள் தப்பிச்சிட்டான், அந்த அடி எந்த அடி என்று கேட்டார்கள். இவ்வளோ அடி நடந்து வந்திருக்கான்ல, ஒரு 500 அடி, 1000 அடி, 10,000 அடி நடந்து வந்திருக்கான்ல, இதில் அவன் வைத்த எந்த அடி அவனை காப்பாற்றியது என்று எல்லாரும் கடவுளிடம் கேட்டார்கள். கடவுள் சொன்னார், வீட்டிலிருந்து கிளம்பி அவன் எடுத்து வைத்த முதல் அடிதான் அவனை காப்பாற்றியது என்று சொன்னார். இந்த கதை ரொம்ப முக்கியமான கதை. ஏன்னா சொர்க்கம் இருக்கா நரகம் இருக்கா அதெல்லாம் வேற. எது ஒன்றிலும் எந்த அடி முக்கியமான அடி என்றால், இந்த பாதையிலே போக வேண்டும் என்று நீங்கள் எடுத்து வைக்கிற முதல் அடி இருக்கிறது பாருங்கள், அதுதான் நம்மை காப்பாற்றுகிற அடி, அதுதான் நமக்கு வெற்றி தரப்போகிற அடி.
இலர்பலராகிய காரணம் நோற்பார் சிலர்பலர் நோலா தவர் முயூவ விளக்க உரை. ஆற்றல் இல்லாதவர் பலராக உலகில் இருப்பதற்கு காரணம் தவம் செய்கின்றவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதே ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் செய்யும் தீமைகளைப் பொறுத்துக் கொள்வதும் அவர்க்கு தீமை செய்யாது இருப்பதும் ஆகிய தவத்தைச் செய்பவர் சிலர், செய்யாதவர் பலர், ஏதுமற்ற ஏழைகள் பலராக இருப்பதற்கு இதுவே காரணம். கலைஞர் விளக்க உரை. ஆற்றலற்றவர்கள் பலராக இருப்பதற்கு காரணம் மன உறுதி கொண்டவர் சிலராக இருப்பதும் உறுதியற்றவர. இலர்பலராகிய காரணம் நோற்பார் சிலர்பலர் நோலா தவர் முயூவ விளக்க உரை. ஆற்றல் இல்லாதவர் பலராக உலகில் இருப்பதற்கு காரணம் தவம் செய்கின்றவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதே ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் செய்யும் தீமைகளைப் பொறுத்துக் கொள்வதும் அவர்க்கு தீமை செய்யாது இருப்பதும் ஆகிய தவத்தைச் செய்பவர் சிலர், செய்யாதவர் பலர், ஏதுமற்ற ஏழைகள் பலராக இருப்பதற்கு இதுவே காரணம். கலைஞர் விளக்க உரை. ஆற்றலற்றவர்கள் பலராக இருப்பதற்கு காரணம் மன உறுதி கொண்டவர் சிலராக இருப்பதும் உறுதியற்றவர. இலர்பலராகிய காரணம் நோற்பார் சிலர்பலர் நோலா தவர் முயூவ விளக்க உரை. ஆற்றல் இல்லாதவர் பலராக உலகில் இருப்பதற்கு காரணம் தவம் செய்கின்றவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதே ஆகும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் செய்யும் தீமைகளைப் பொறுத்துக் கொள்வதும் அவர்க்கு தீமை செய்யாது இருப்பதும் ஆகிய தவத்தைச் செய்பவர் சிலர், செய்யாதவர் பலர், ஏதுமற்ற ஏழைகள் பலராக இருப்பதற்கு இதுவே காரணம். கலைஞர் விளக்க உரை. ஆற்றலற்றவர்கள் பலராக இருப்பதற்கு காரணம் மன உறுதி கொண்டவர் சிலராக இருப்பதும் உறுதியற்றவர் இலர்பலராகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோலா தவர் முயூவ விளக்க உரை. ஆற்றல் இல்லாதவர் பலராக உலகில் இருப்பதற்கு காரணம் தவம் செய்கின்றவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதே ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் செய்யும் தீமைகளைப் பொறுத்துக் கொள்வதும் அவர்க்கு தீமை செய்யாது இருப்பதும் ஆகிய தவத்தைச் செய்பவர் சிலர், செய்யாதவர் பலர், ஏதுமற்ற ஏழைகள் பலராக இருப்பதற்கு இதுவே காரணம். கலைஞர் விளக்க உரை. ஆற்றலற்றவர்கள் பலராக இருப்பதற்கு காரணம் மன உறுதி கொண்டவர் சிலராக இருப்பதும் உறுதியற்றவர் இலர்பலராகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோலா தவர் முயூவ விளக்க உரை. ஆற்றல் இல்லாதவர் பலராக உலகில் இருப்பதற்கு காரணம் தவம் செய்கின்றவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதே ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் செய்யும் தீமைகளைப் பொறுத்துக் கொள்வதும் அவர்க்கு தீமை செய்யாது இருப்பதும் ஆகிய தவத்தைச் செய்பவர் சிலர், செய்யாதவர் பலர், ஏதுமற்ற ஏழைகள் பலராக இருப்பதற்கு இதுவே காரணம். கலைஞர் விளக்க உரை. ஆற்றலற்றவர்கள் பலராக இருப்பதற்கு காரணம் மன உறுதி கொண்டவர் சிலராக இருப்பதும் உறுதியற்றவர் இலர்பலராகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோலா தவர் முயூவ விளக்க உரை. ஆற்றல் இல்லாதவர் பலராக உலகில் இருப்பதற்கு காரணம் தவம் செய்கின்றவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதே ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் செய்யும் தீமைகளைப் பொறுத்துக் கொள்வதும் அவர்க்கு தீமை செய்யாது இருப்பதும் ஆகிய தவத்தைச் செய்பவர் சிலர், செய்யாதவர் பலர், ஏதுமற்ற ஏழைகள் பலராக இருப்பதற்கு இதுவே காரணம். கலைஞர் விளக்க உரை. ஆற்றலற்றவர்கள் பலராக இருப்பதற்கு காரணம் மன உறுதி கொண்டவர் சிலராக இருப்பதும் உறுதியற்றவர் இலர்பலராகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோலா தவர் முயூவ விளக்க உரை. ஆற்றல் இல்லாதவர் பலராக உலகில் இருப்பதற்கு காரணம் தவம் செய்கின்றவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதே ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் செய்யும் தீமைகளைப் பொறுத்துக் கொள்வதும் அவர்க்கு தீமை செய்யாது இருப்பதும் ஆகிய தவத்தைச் செய்பவர் சிலர், செய்யாதவர் பலர், ஏதுமற்ற ஏழைகள் பலராக இருப்பதற்கு இதுவே காரணம். கலைஞர் விளக்க உரை. ஆற்றலற்றவர்கள் பலராக இருப்பதற்கு காரணம் மன உறுதி கொண்டவர் சிலராக இருப்பதும் உறுதியற்றவர் இலர்பலராகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோலா தவர் முயூவ விளக்க உரை. ஆற்றல் இல்லாதவர் பலராக உலகில் இருப்பதற்கு காரணம் தவம் செய்கின்றவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதே ஆகும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் செய்யும் தீமைகளைப் பொறுத்துக் கொள்வதும் அவர்க்கு தீமை செய்யாது இருப்பதும் ஆகிய தவத்தைச் செய்பவர் சிலர், செய்யாதவர் பலர், ஏதுமற்ற ஏழைகள் பலராக இருப்பதற்கு இதுவே காரணம். கலைஞர் விளக்க உரை. ஆற்றலற்றவர்கள் பலராக இருப்பதற்கு காரணம் மன உறுதி கொண்டவர் சிலராக இருப்பதும் உறுதியற்றவர இலர்பலராகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோலா தவர் முயூவ விளக்க உரை. ஆற்றல் இல்லாதவர் பலராக உலகில் இருப்பதற்கு காரணம் தவம் செய்கின்றவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதே ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் செய்யும் தீமைகளைப் பொறுத்துக் கொள்வதும் அவர்க்கு தீமை செய்யாது இருப்பதும் ஆகிய தவத்தைச் செய்பவர் சிலர், செய்யாதவர் பலர், ஏதுமற்ற ஏழைகள் பலராக இருப்பதற்கு இதுவே காரணம். கலைஞர் விளக்க உரை. ஆற்றலற்றவர்கள் பலராக இருப்பதற்கு காரணம் மன உறுதி கொண்டவர் சிலராக இருப்பதும் உறுதியற்றவர இலர்பலராகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோலா தவர் முயூவ விளக்க உரை. ஆற்றல் இல்லாதவர் பலராக உலகில் இருப்பதற்கு காரணம் தவம் செய்கின்றவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதே ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் செய்யும் தீமைகளைப் பொறுத்துக் கொள்வதும் அவர்க்கு தீமை செய்யாது இருப்பதும் ஆகிய தவத்தைச் செய்பவர் சிலர், செய்யாதவர் பலர், ஏதுமற்ற ஏழைகள் பலராக இருப்பதற்கு இதுவே காரணம். கலைஞர் விளக்க உரை. ஆற்றலற்றவர்கள் பலராக இருப்பதற்கு காரணம் மன உறுதி கொண்டவர் சிலராக இருப்பதும் உறுதியற்றவர.